ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்குற உறவுகள், ரொம்ப அது ஹஸ்பண்டாக இருக்கலாம், இல்லை நம்ம கூட இருக்க எந்த உறவுகளாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டே இருக்காங்க, ரொம்ப கெட்டவங்களாக இருக்காங்க, நம்மளால் அதை தாங்கிக்கவே முடியல அப்படின்னு இருக்கிற உறவுகளை எப்படி வந்து நம்ம நல்லவங்களாக மாற்றுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ரொம்ப வந்து நம்மளை கொடுமைப்படுத்திகிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல வந்து நம்ம அவங்கள வந்து கெட்டவங்க, இவங்க கெட்டவங்க அப்படின்னு சொல்லி நம்ம மனசில் வந்து அவங்க வந்து ஒரு 50% கெட்டவங்களாக இருந்தால் நம்ம கெட்டவங்க கெட்டவங்க நினைக்க நினைக்க அவங்க 100% கெட்டவங்களாக மாறுவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம வந்து இவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்லி நம்ம மனசை வந்து நம்ப வைக்கணும். இப்போ வந்து ஈர்ப்பு விதி, பிரபஞ்ச விதியெலாம் சொல்லுவாங்கள்ல, கற்பனை பண்ணி அவங்க அது ஒரு பொருளை அடையிறது அப்படின்னு. அந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு கெட்டவங்களாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து குடி பழக்கத்துலையா இருக்கட்டும், இல்லை தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஏதாவது தொடர்பு, அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இவங்க வந்து நல்லவங்க, நமக்கு ஏற்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள வந்து நல்லவங்களாக நினச்சி நம்ம கற்பனை பண்ணணும். இதை வந்து முழு மனதாக 100% வந்து முழுசாக நம்பணும். இது வந்து எப்படி வந்து இதை வந்து நம்ம கற்பனை மட்டும் அது வந்து இதாகாது, சரியாகாது. இதுக்கு வந்து கடவுளோட துணையும் நமக்கு தேவை, இது வந்து சிவனோட துணையும் நமக்கு தேவை. சிவன் வந்து பரந்தாமத்தில் ஒளி புள்ளியாக இருக்காங்க. நம்ம வந்து கடவுள் சிவன்கிட்ட வந்து காலையில் 3லேருந்து 5க்குள்ளே நம்ம சிவனை வந்து நினச்சி தியானம் பண்ணணும், நினைவு பண்ணணும். சிவன் வந்து பரந்தாமத்தில் ஒளி புள்ளியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கஷ்டங்கள் வந்து அந்த நேரத்தில் சொல்லாமல் நம்ம வந்து நமக்கு இது சம்மந்தப்பட்டவங்க எல்லாம் நல்லவங்க நல்லவங்க நல்லவங்க, என் கூட இருக்கவங்க எல்லாமே நல்லவங்க, கஷ்டம் கஷ்டம்னு நம்ம கடவுள்கிட்ட சொல்லக்கூடாது. இவங்க வந்து நல்லவங்க, இவங்க நல்லவங்க, நானும் நல்லவங்க, இவங்க எல்லாமே நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவன்கிட்ட வந்து நம்ம மனசார வந்து வேண்டிக்கிட்டே இருக்கணும். சிவன் வந்து பரந்தாமத்தில் ஒளி புள்ளியாக இருக்காங்க. இப்போ வந்து நமக்கு கஷ்டம் கவலைப்படுறோம் அப்படின்னு கஷ்டம் கஷ்டம் மனுஷங்க கிட்ட சொல்லி அழுவுறதை விட கடவுள்கிட்ட சொல்லி அதுக்காக நம்ம ட்ரை தான் பண்ணி பார்ப்போமே. இது வந்து காசு பணம்லாம் கிடையாது. காலையிலேருந்து ஒரு 3லேருந்து 5க்குள்ளே, முடிஞ்சால் ஒரு 4லேருந்து 5க்குள்ளே எந்திரிக்கலாம். ஏன்னா வந்து காலையில் வந்து நம்ம கடவுள்கிட்ட எந்த பிரார்த்தனை வச்சாலும் அது கடவுள்கிட்ட நேரடியாக போய் சென்றடையும். இதுதான் வந்து பரந்தாமத்தில் ஒளி புள்ளியாக இருக்காங்க சிவன். இந்த மாதிரி தான் நம்ம நினச்சி நம்ம ஆத்மா வந்து நம்ம புருவத்தின் மத்தியில், அதாவது ரெண்டு புருவத்துலேயும் மத்தியில் வந்து நம்மளோட ஆத்மா வந்து இருக்குது. சிவன் வந்து பரந்தாமத்தில் ஒளி புள்ளியாக இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்ம காலையில் வந்து கடவுள்கிட்ட வந்து நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாமே நல்லவங்க அப்படின்னு சொல்லி நான் நினைவு பண்ணணும். இதை வந்து நான் வந்து சும்மா வந்து ஏதோ ஒரு பேச்சுக்காக சொல்லலை, எனக்கு ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு நடந்த விஷயந்தான் சொல்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப வந்து பொசிசிவாக இருக்கும், ரொம்ப வந்து கவலைப்படுவேன், எதை நினச்சி கவலைப்பட்டுகிட்டே இருப்பேன். நான் இந்த மாதிரி சிவனை வந்து ஒளி புள்ளியாக நினச்சி, நான் ஆத்மா சிவன் வந்து ஒளி புள்ளியாக நினச்சி நான் வந்து கடவுளை வந்து நினைக்க நினைக்க எனக்கு வந்து எல்லாமே வந்து ஒரு இந்த வாழ்க்கையே ஒரு மாயை அப்படின்னு ஒரு எல்லாமே புரிதலுக்கு வந்துச்சு. எதை நினச்சும் நம்ம கவலைப்படக்கூடாது, நம்ம வந்து ஆத்மா, நான் மட்டும்தான் இந்த உலகத்துக்கு தனியாக வந்தேன். இதெல்லாம் வந்து தற்காலிகமாக கிடச்ச உறவுகள் அப்படின்னு வந்து எனக்கு சிவன் தான் எனக்கு இதை புரிய வச்சாங்க. நான் எதுக்கெடுத்தாலும் கவலைப்படுறதுலேருந்து எனக்கு விடுதலை கொடுத்தாங்க. இந்த மாதிரி வந்து எனக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயத்த இப்போ எவ்வளோ பெண்கள் வந்து இதை நினச்சி கவலைப்பட்டுட்டு எனக்கு வந்து ரொம்ப பெரிய பிரச்சனைகள், தாங்க முடியாத பிரச்சனைகள் வந்து எனக்கு லைஃப்பில் நடந்துட்டு இருந்துச்சு. நான் வந்து என்னடா பண்ணுறது ஒன்றுமே புரியல, யார்கிட்ட சொல்லி அழுவுறது, யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை மாதிரி எல்லாம் இருந்தும் நம்ம வந்து தனியாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் நிறையா என் லைஃப்பில் நடந்துச்சு. நான் வந்து என்னோடய சிவன் வந்து சிவனை தான் வந்து நான் முழுமையாக என்னோடய அப்பாவாக, என்னோடய ஃப்ரெண்டாக, எல்லாமுமே எனக்கு எல்லாமே சிவன் அப்படின்னு நினச்சி முழு மனதாக நான் சிவனை தான் நினச்சி தியானம் பண்ணிகிட்டே இருந்தேன். எனக்கு வந்து எப்போவுமே நான் ஒரு வீடு வேலை செய்யும் பொழுதும் சரி, இல்லை சாப்பிடும் பொழுதும் சரி, எப்போவுமே வந்து நான் சிவனை தான் என்னோடய, நான் ஏதாச்சும் எனக்கு வேணும் அப்படின்னா நான் சிவன்கிட்ட தான் கேட்பேன், என்னப்பா பண்ணுறது அப்படின்னு. ஒரு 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 நேரத்தில் வந்து அதற்கான தீர்வு உடனே கிடச்சிரும், ஒரு நேரத்தில் கொஞ்சம் 2-3 நாள் ஆகும். இந்த மாதிரி நமக்கு தேவையான விஷயங்கள் நமக்கு யார்கிட்ட சொல்லி அழுவுறது, அந்த மாதிரி யார்கிட்ட சொல்கிறது, இந்த மாதிரி தீர்க்கப்படாத பிரச்சனைகள், இதுக்கெல்லாம் தீர்வு யார்கிட்ட நம்ம சொல்கிறது அப்படின்னு நினச்சி நம்ம கவலைப்படுவோம்ல. அந்த மாதிரி கவலைப்படாமல் நம்ம வந்து சிவனை வந்து ஒளி புள்ளியாக, பரந்தாமத்தில் ஒளி புள்ளியாக இருக்காங்க. நம்ம ஆத்மா வந்து பரந்தாமத்தில், நம்மளோட ஆத்மாவும் பரந்தாமத்துலேருந்து தான் வந்துச்சு. இது வந்து பிரம்மகுமாரிகள் மூலம் இந்த ஞானம் வந்து நமக்கு கிடைக்கும். நான் வந்து இந்த பிகே சரவணகுமார், தமிழ் முரளி, பிகே சரவணகுமார் அந்த மாதிரி வந்து இவங்க வந்து நமக்கு எனக்கான பிரச்சனைகள் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ரொம்ப மன உளைச்சலில் நான் வந்து யூடியூப் பார்க்கும்போது எனக்கான ஒரு பிரச்சனைக்கு தீர்வு மாதிரி வந்து இந்த வீடியோ வந்து நான் பார்க்க ஆரம்பித்தேன். இது வந்து சாதாரணமாக யாரோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரியா ஒரு சாதாரண மோட்டிவேஷன் வீடியோ அப்படின்னு நினச்சி தான் நான் பார்த்தேன். அதுக்கப்புறமா தான் போக போக தான் எனக்கு தெரிஞ்சிச்சு இது நம்ம கடவுள் சிவனே வந்து இந்த வார்த்தைகள் நமக்கு சொல்கிறாங்க அப்படின்ட்டு.